மதுரை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் மேயர் இந்திராணி பொன்.வசந்த் ராஜினாமாவிற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. நான்கே நிமிடங்களில் மாநகராட்சி அவசர கூட்டம் நிறைவடைந்தது. மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்.வசந்த் ராஜினாமா செய்த நிலையில் அவசர சிறப்பு மாமன்ற கூட்டம் துணை மேயர் நாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். மதுரை மாநகராட்சியில் 150 கோடி ரூபாய் வரி முறைகேடு விவகாரம் எதிரொலியாக இந்திராணி தனது மேயர் பதவியை ராஜினாமா செய்தார். குடும்ப சூழல் காரணமாக ராஜினாமா என ஆணையாளரிடம் ராஜினாமா கடிதத்தை இந்திராணி வழங்கியுள்ளார். இதனையடுத்து மாநகராட்சி மாமன்ற கூட்ட அரங்கில் துணை மேயர் நாகராஜன் தலைமையில் தொடங்கியது. அதிமுக போராட்டத்தின் அடிப்படையில் இந்திராணி மேயர் பதவியை ராஜினாமா செய்தார் என எதிர்க்கட்சித் தலைவர் சோலைராஜா மாமன்ற கூட்டத்தில் தெரிவித்தார். அதிமுகவின் கருத்துக்கு திமுக உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து அதிமுக திமுக மாமன்ற உறுப்பினர்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. மேயர் இந்திராணி ராஜினாமா தீர்மானம் முன்மொழியப்பட்டது. தீர்மானத்தை ஒருமனதாக ஏற்று மதுரை மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. 10:30 மணிக்கு தொடங்கிய மாமன்ற கூட்டம் 10:34 மணிக்கு என நான்கே நிமிடங்களில் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் சோலைராஜா அளித்த பேட்டியில், அதிமுக அழுத்தம் காரணமாக மண்டல தலைவர்கள், குழு தலைவர்கள் ராஜினாமா செய்தனர். மேயர் ராஜினாமா செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தோம். மேயர் ராஜினாமா அதிமுகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. எடப்பாடி பழனிசாமி மேயர் ராஜினாமா செய்ய வேண்டும் என தொடர்ந்து குரல் கொடுத்தார். புதிய மேயரை உடனடியாக தேர்வு செய்ய வேண்டும். மதுரையில் உள்ள இரண்டு அமைச்சர்களின் ஈகோவால் புதிய மேயரை தேர்வு செய்ய முடியவில்லை என கூறினார்.
காரணமாக 15.10.2025 முதல் ராஜினாமா செய்வதாக தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சி மேயர் திருமதி வ. இந்திராணி அவர்கள் மேயர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளதை மாமன்றத்தின் தகவலுக்கும் பதிவிற்கும் வைக்கும் ஆணையாளரின்.
ஒரு தடவை சேர்மனு, மண்டல குழு தலைவர் எல்லாத்துலயும் இருந்தவங்க.
மண்டல தலைவர் இது வரைக்கும் இப்படி இல்லை. நிஜமா இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்துருந்துச்சுன்னா நான் இந்த தடவை இந்த மாதிரி நின்றுக்கவே மாட்டேன்.
இப்ப கடைசியா கமிஷனர் அம்மாவை பார்த்தோம்.
இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னா அவ்வளவு ஒரு கேவலமா இருக்கு.
உங்களோட முன்னிலையில நீங்க தான் கமிஷனர் அம்மா பார்த்தது
வார்டுக்குள்ள போக முடியல. மக்கள் அவ்வளவு ஒரு அசிங்கம். என்ன சீனியர்னு சொல்லிட்டு எந்த வேலையும் நடக்கலன்னா என்ன அர்த்தம்? நாளை கழிச்சு எப்படி இது தீபாவளி வருது, எப்படி மக்கள் தீபாவளி கொண்டாட?
5 வருஷம் சாக்கடைக்குள்ள கொண்டாடுவாங்க.
சாக்கடையில அந்த பக்கம் போனா மூக்க பிடிச்சிட்டு போற மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் இருக்கு. அவ்வளவு பிரச்சனை.
இல்ல, இவங்களுக்கு ரொம்ப மோசம்.
எனக்கு ரொம்ப மோசம்.
ரொம்ப மோசம் இருக்கிறதுல அவங்களுக்கு தான் ரொம்ப மோசம்.
நம்ம வார்டு பரவாயில்ல.
இல்லாட்டி நம்ம வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கவங்கன்னா பரவாயில்ல, எப்படி நடக்குதுன்னு.